மாணிக்கம், எப்பா மாணிக்கம்!
வாங்கம்மா, உட்காருங்க.
ஐயா, நேத்து அனுப்பிள்ளைய பொண்ணு பார்க்க வந்தாவன்னு சொன்னா, என்னப்பா ஆச்சு? பொண்ணு பிடிச்சிருச்சுன்னு சொன்னாவளோ? நான் வரலான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன் பாத்துக்க. அப்புறம் அங்க கொஞ்சம் வேலை ஆயிட்டு, அதனால வர முடியல.
ஏம்மா, நீங்க வராததும் நல்லதுதாம்மா. ராணி அந்த மாப்பிள்ளைய பிடிக்கல, போங்கன்னு சொல்லிட்டா.
பிடிக்கலன்னு சொல்லிட்டாளா? எதுக்குப்பா?
அந்த பையன் வெளிநாட்டுக்கு போறதா தரகர் சொன்னாங்கம்மா. ஆனா அவங்க அப்பா அம்மாட்ட கேட்கும்போது அப்படிலாம் வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பலன்னு சொல்லிட்டாங்க. அதான் ராணிக்கு பிடிக்கல.
வெளிநாட்டுக்கு போகலங்கிறதுனால பிடிக்கலையா?
ஆமாம்மா, பிள்ளைய வெளிநாட்டுக்கு அனுப்பிடணுமா. அவ இந்த ஊர்ல இல்லைன்னா பக்கத்து ஊர்ல எல்லாம் இருக்க கூடாதாம். இருந்தா சிட்டி சைடுல இருக்கணுமா, இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போயிடணுமா.
என்ன மாணிக்கம் இதெல்லாம்? பெத்த பிள்ளைகள் கூட இருக்கணும்னு தானே நினைக்கணும். இவ என்னவோ துரத்தி விடுறதுலயே இருக்கா.
அதாம்மா எனக்கும் தெரியல. நானும் சொன்னேன், பக்கத்து ஊர்ல தானே மாப்பிள்ளை இருக்காரு, இங்கேயே கட்டி கொடுப்போம்னு சொன்னேன். அவங்களும் சாதாரணமான ஆள் கிடையாதுமா, நல்லா வசதியா தான் இருக்காங்க. ஆனா ராணி பிடிக்கலன்னு சொல்லிட்டா.
உன் பொண்டாட்டி ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல மாணிக்கம்.
எனக்கும் புரியலம்மா. பிள்ளைகளு கூட இருக்கணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. இவ மட்டும் வித்தியாசமா இருக்கா. பிள்ளைகள வெளியே எங்கேயாவது அனுப்பிட்டு அவ மட்டும் இங்க இருக்கலாம்னு நினைக்கிறா.
சரி மாணிக்கம், விடு. இந்த இடம் இல்லைன்னா என்ன, வேற ஒரு நல்ல இடம் கிடைக்கும்.
அம்மா, அனுக்கு இப்ப கல்யாணத்துல இஷ்டமே இல்ல. ராணி தான் இப்ப தேவையில்லாம மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கா.
ஏன்பா இஷ்டம் இல்லையா?
அவ படிக்கணும்னு சொல்றாம்மா, அதனால கல்யாணம் எல்லாம் இப்ப வேண்டாம், நான் உங்க கூடயே இருக்கேன்னு சொல்றா. ராணி தான் அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கா. அனுக்கு இதுல எல்லாம் இஷ்டமே இல்ல.
ராணிட்ட சொல்லக்கூடாதா?
சொன்னா எங்கம்மா அவ கேக்குறா? அவ இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுக்கிறா.
சரிப்பா, நான் என் மருமகிட்ட சொல்லி பார்க்கேன். ஆமா, ராணி எங்க இருக்கா?
வீட்டுலதாம்மா இருக்கா.
கூப்பிடுப்பா, நான் பேசி.
ராணி, ராணி, எங்க அம்மா வந்திருக்காங்க பாரு.
என்ன, உங்க அம்மா தானே வந்திருக்காவே? அதான் தினமும் ஒரு தடவை ரெண்டு தடவை வந்துறியாவள, அவங்களுக்கு என்ன? எதுக்காக நீ கூப்பிட்டிய?
ராணி, எங்க அம்மா பேசணும்னு சொன்னாங்க, அதான் கூப்பிட்டேன்.
என்னத்த, என்ன பேசணும்?
எம்மாடி ராணி, என் பேத்திக்கு தான் இப்ப கல்யாணம் பிடிக்கலையாம்ல. பிறவு எதுக்கு நீ அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கா? கொஞ்ச நாள் பொறுமா, நானே நல்ல மாப்பிள்ளை இருந்தா பார்த்து சொல்லி.
இங்க பாருங்க அத்தை, அவளை பெத்தவ நான் தான். அவளுக்கு எப்போ என்ன செய்யணும்னு எனக்கு எல்லாம் நல்லா தெரியும். யாரும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லம்மா, பிள்ளைக்கு பிடிக்கலல்ல, அதுக்கு தான் சொல்லி.
அதெல்லாம் பிடிக்கும். நான் பார்க்குற மாப்பிள்ளையே அவளுக்கு பிடிக்காமலாம் போகாது. இப்போ பார்த்த மாப்பிள்ளையே எனக்கே பிடிக்கல, வேண்டான்னு சொல்லிட்டேன். இனி அவளுக்கு பார்க்குற மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா தான் பார்ப்பேன். அவளுக்கும் அந்த மாப்பிள்ளைய கண்டிப்பாக பிடிக்கும். நான் ஒன்றும் சாதாரண மாப்பிள்ளையெல்லாம் பார்க்கறது கிடையாது. நல்ல பெரிய கோடீஸ்வரனை தான் பார்ப்பேன். எனக்கு யாரும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் கிடையாது. அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது.
இல்லம்மா, பிள்ளைக்கு ஒரு வேளை வெளிய மாப்பிள்ளை பாக்குறதுனால பிடிக்கலையா இருக்கும். சொந்தத்துல மாப்பிள்ளைய பாரேன்.
சொந்தத்துலையா? யார சொல்றிய?
வேற யாரு, சரோஜா மகனை தான் சொல்லியே. நேத்தே வந்து இத பத்தி பேசலாம்னு தான் நினைச்சேன். சரி, நீங்க அதுக்குள்ள மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களே, எதுவும் சொல்ல வேண்டாம்னு இருந்துட்டேன். மாணிக்கம், என்னப்பா சொல்ற? உன் தங்கச்சி மகன் அழகா இருப்பான், நல்லா படிச்சிருக்கான், வேலைக்கும் போறான்யா. உன் தங்கச்சி கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா போதும், உடனே பொண்ணு கேட்டு வந்துருவா. என்ன சொல்ற?
நிறுத்துங்க. அவன் எல்லாம் என் பிள்ளைக்கு மாப்பிள்ளையா? நானே அவளும் அவ குடும்பமும் இருக்க இடத்துல என் பிள்ளைகளுங்க இருக்கக்கூடாதுன்னு வெளியூர்ல கொண்டு போய் படிக்க வச்சேன். இப்பவும் அவளுக்காக தான் நான் வெளியூர்ல மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுக்கணும்னு இருக்கேன். ஏன் வெளிநாட்டுல கிடைச்சா எனக்கு என்ன சந்தோஷம் தான். நீங்க என்னடான்னா அவ பையனுக்கு என் பிள்ளை கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ? இங்க பாருங்க அத்தை, இந்த மாதிரி பேசுறதா இருந்தா இந்த பக்கமே வராதுங்க. உங்க பேச்சு ஒண்ணும் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
எதுக்குமா இப்படி பேசுறா? சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லியே.
சொந்தமா சொந்தம் அது எங்க இருக்கு? என் புருஷன் மட்டும்தான் எனக்கு. அவர் குடும்பத்துல நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க, வேற யாரும் எங்களுக்கு கிடையாது.
என்னம்மா நீ இப்படி பேசுறா? எனக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு பிள்ளைகளு, இவனுக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி. ஏதோ ஒரு சின்ன கோவத்துல பேசாம இருக்கியே, அதுக்காக சொந்த பந்தமே இல்லாம போயிருமா?
அவ எங்களுக்கு சொந்தமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சொந்தமே எங்களுக்கு வேண்டான்னு தான் நாங்க ஒதுங்கி இருக்கோம். சும்மா சும்மா அவளை பத்தி, அவ பிள்ளைகளை பத்தி, அவ புருஷனை பத்தி இங்க வந்து பேசுற வேலையை வச்சுக்கிடாதுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா எங்களை பார்க்க வாங்க, இல்லைன்னா வரவே வேண்டாம்.
மாணிக்கம், நான் என்னப்பா தப்பா சொல்லிட்டேன்? எதுக்காக ராணி இப்படி பேசியா? நான் எழுதி கொடுத்த சொத்தை பாதியாவது என் பிள்ளை பேருக்கு எழுதி தர சொல்லியா? நான் அதுக்கப்புறம் இந்த பக்கம் வர மாட்டேன்.
எத்தனை தடவை உங்களுக்கு சொல்றது? யார் சொத்தும் எங்கிட்ட கிடையாது. எங்களுக்கு சேர வேண்டிய சொத்து தான் எங்ககிட்ட சேர்ந்துருக்கு. யாருக்கும் கொடுக்க முடியாது. இதை பத்தி பேசவும் கூடாது இனிமே. உங்க வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்க.
ஏம்மா, நீங்க முதல்லயே சொத்து எழுதி வச்சது தப்புமா. இப்ப வந்து இவட்ட கேட்டுட்டு இருந்தா அவ அப்படிதான் சொல்லுவா. நான் என்னம்மா பண்ண முடியும்?
என்ன உங்க அம்மைக்கு சப்போர்ட் பண்றீங்களோ? மொத்த சொத்தையும் உங்க தங்கச்சிட்ட எழுதி கொடுத்துட்டு நீங்களும் போய் அங்க இருந்துக்கிடுங்க அப்படின்னா. இங்க பாருங்க, உங்க அம்மைக்கு நீங்க மட்டும் தான் ஆம்பளை பிள்ளை. அதனால தான் சொத்து எல்லாம் நம்மளுக்கு வந்திருக்கு. அவளுக்கு கூட இவளுக்கு கூட என்ன பேச வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவளுக்கெல்லாம் நகை போட்டு கட்டி கொடுத்தாச்சு. இதுக்கு மேல அவளை பத்தி எல்லாம் அங்க பேசாதங்க.
என்னம்மா நீ இப்படி பேசியா? கட்டி கொடுத்துட்டா அதோட சொந்தம் முறிஞ்சு போச்சா? நான் பெத்தது ரெண்டு பிள்ளைகளுங்கிறது இல்லாம போயிருமா? இப்படி எல்லாம் பேசாதம்மா, என்னைக்குனாலும் சொந்தம் விட்டு போகாது.
நீ என்ன பேசினாலும் என்னால இங்க வராம போகாம இருக்க முடியாது. என் பேத்தி இருக்கா, என் மகன் இருக்கா, நான் பார்க்க வரதான் செய்வேன். அதே மாதிரி தான் என் மகளுக்கு இந்த வீட்லயும் சொத்துலயும் உரிமை இருக்கு.
ஆமா இருக்கும். இது என் வீடு. என் வீட்டுக்கு யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணணும். உங்க மகா எப்பவுமே என் வீட்டுக்கு வரவே வேண்டாம், வரவும் கூடாது.
மாணிக்கம், உன் பொண்டாட்டி ஏன் இப்படி பேசிட்டு போறா? இவ குணம் தெரியாம நான் மொத்த சொத்தை எழுதி கொடுத்துட்டு இப்ப மாட்டிட்டுல முழிச்சிட்டு இருக்கேன்.
அம்மா, நீங்க அதெல்லாம் அப்பயே யோசிச்சிருக்கணும்மா. இப்போ புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்ல. விடுங்க, இதை பத்தி பேசாதங்க. தங்கச்சியும் சொத்தை அப்பயே கேட்டு பார்த்தா இவ குடுக்கல. அவ ஒதுங்கி தானே இருக்கா, அப்படியே இருந்துட்டு போட்டு விடுங்க.
இல்லப்பா, நான் இப்ப என்ன பெருசா கேட்டுட்டேன்? நான் எழுதி கொடுத்த சொத்துல பாதி என் பிள்ளைக்கு குடுமான்னு தானே சொன்னேன். இதுக்கு என்னைய வராண்டாங்க, என் மகளை வராண்டாங்க, என்ன அர்த்தம்? நாங்க வந்தாலே இந்த சொத்தை கேட்டுருவோம்னு பயப்படியா உன் பொண்டாட்டி, அதானே?
அம்மா, அது மட்டும் இல்லம்மா, இப்ப நீங்க தங்கச்சி மகனுக்கு பிள்ளைய கட்டி கொடுன்னு கேட்டீங்கல்ல, அதுவும் அவளுக்கு பிடிக்கல. அதனாலதான் இப்படி கோவப்பட்டுட்டு போறா.
ஆமா, கோவப்படுவா. ஏன் சரோஜா மகனுக்கு உன் மகளை நீ கட்டி கொடுக்க மாட்டியா? முறை இல்லையோ?
அம்மா, முறை இருக்குமா, ஆனா தேவையில்லாம பிரச்சனை தான் வரும். ராணிக்கு பிடிக்காது. அதனால இந்த பேச்சை இதோட விடுங்கம்மா. எனக்கும் இதுல இஷ்டம் இல்ல. என் மக இப்ப கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா. தங்கச்சி மகனுக்கு வேற ஒரு நல்ல பிள்ளை கிடைக்குமா. தேவையில்லாம இங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தினம் தினம் சண்டை போடாண்டாம். ஏற்கனவே பிரிஞ்சு போன குடும்பம் ஒண்ணு சேராம தான் கிடக்கு. மேலும் மேலும் பிரச்சனை பண்ண வேண்டாம்மா. இதோட இந்த பேச்சை விடுங்க.
ஆமாப்பா, நான் சொன்ன எல்லாம் தப்பா தான் இருக்கும். சொத்து எழுதி கொடுத்த எல்லாம் என்னைய சொல்லணும். அப்பவே எல்லாரும் சொன்னாவ, கேட்காம செஞ்சிட்டேன். பாவி மவனை கேட்டனா? ஒரு வார்த்தை அப்பவே கேட்டிருந்தா இன்னைக்கு இவ்வளவு சிறும கேடு வந்திருக்காது. கேட்காம போனதுனால தான் என் பிள்ளைக்கு சொத்து கிடையாது, அவ இந்த வீட்டுக்கு சொந்தம் கிடையாதுன்னு உன் பொண்டாட்டி சொல்லியா. நான் அதுக்காக விட்டுருவேனா? விட மாட்டேன் மாணிக்கம். இந்த சொத்தை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும், அப்படி வாங்குவேன்.
சரிம்மா, உட்காருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வர சொல்றேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் போய் என் பேத்திய பார்த்துட்டு அப்படியே கிளம்பி.
அம்மா, அனு மாடியில இருக்கா.
ஆ, சரி சரி, நான் பாத்துக்கிறேன்.
மெதுவா படிக்கட்டு ஏறுங்கம்மா.
சரிப்பா.
ஏங்க இப்ப எதுக்காக உங்க அம்மா மாடிக்கு போறவ? சும்மா சும்மா எதுக்காக நம்ம வீட்டுக்கு வரவ? எதுக்காக அனு பார்க்க போறவ? உங்க அம்மா பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல சொல்லிட்டேன். இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாவ செக்யூரிட்டிட்ட சொல்லி உள்ள விடாதன்னு சொல்லிடுவேன்.
ராணி, எங்க அம்மா இப்படி எல்லாம் பேசாத. அவிய பிள்ளை, நான் என் வீட்டுக்கு வராம அவிய எங்க போவாவ? நீ ரொம்பலாம் ரூல்ஸ் போடாத ராணி.
உங்க அம்மா ஏற்கனவே உங்க தங்கச்சி மகனுக்கு அணுவை கட்டி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுட்டாவ. அதனால அவி இங்க வராம இருக்கதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஓயாம இங்க வர்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீங்களே சொல்லிருங்க உங்க அம்மாட்ட இங்க வராதன்னு.
அப்படிலாம் எப்படி சொல்ல முடியும் ராணி? மகனையும் பேத்தியும் பாக்குற ஆசையில வந்துட்டு இருக்காங்க. அது எதோ எங்க அம்மா மனசுல இருந்ததை மனசுல வச்சுக்கிட முடியாம வெளியே கேட்டுட்டாங்க. அதுவும் ஒண்ணும் தப்பு இல்ல, முறை தானே.
என்னது முறையா? அவ மகெல்லாம் நம்ம பிள்ளைக்கு தகுதியானவனா?
ராணி இப்படி எல்லாம் பேசாத ராணி. நான் எங்க அம்மாட்ட தெளிவா சொல்லிட்டேன், இதை பத்தி எல்லாம் இனிமே பேசாதீங்கம்மான்னு சொல்லிட்டேன். எங்க அம்மாவும் பேச மாட்டாங்க. நீ முதல்ல இப்படி மட்டமா பேசுறத விடு.
உங்க அம்மா கேட்டதை நினைச்சாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. இதே வார்த்தையை மத்த யாரா கேட்டிருந்தாங்கன்னு வச்சிடுங்க, என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியாது.
விடு ராணி, அம்மா வீட்டுலதான் இருக்காங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, உங்க காதுல விழப்போகுது.
விழட்டும், நல்லா விழட்டும், அப்பதான் திருந்துவாவ. இந்த மாதிரிலாம் பேசிட்டு இந்த வீட்டு பக்கம் வராம இருப்பாவ. இனி ஒரு தடவை இந்த மாதிரி பேச நான் கேட்டேன், நான் மனுஷியா இருக்க மாட்டேன். உங்க அம்மாட்ட சொல்லி வைங்க.
எம்மாடி பியாத்தி. ஐ பாட்டி, வாங்க பாட்டி, உள்ள வாங்க, உட்காருங்க பாட்டி. எப்போ வந்தீங்க பாட்டி? இப்ப தான் வந்தேன். நீ கீழ வரலையா, அதான் உன்னை பார்க்கலாமேன்னு நான் மேல வந்துட்டேன். பாட்டி, நீங்க வந்த சத்தமே எனக்கு கேட்கவே இல்ல. உங்க அம்மாட்டியா அப்பாட்டியா என்னமா பேசிக்கிட்டு இருந்தேன், அதான் அப்படியே வந்து உன்னையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன் பாட்டி. நீங்க தான் மறுபடியும் அத்தையை பார்க்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டே போகல இன்னும். எனக்கும் ஆசைதான் உன்னைய கூட்டிட்டு போகணும்னு. ஆனா உங்க அம்மா விடணும்ல, வீட்டை விட்டே உன்னைய வெளியே அனுப்ப மாட்டேங்க. ஆமா, நேத்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்தாங்களோ? ஆமா பாட்டி, வந்தாங்க. ஆனா நான் யாரையுமே பார்க்கவே இல்லை. எங்க அம்மாவே பேசி அனுப்பி விட்டுட்டாங்களாம். அப்பா தான் சொன்னாங்க. எனக்கும் கல்யாணத்துல இஷ்டமே இல்லை பாட்டி. அப்பாட்ட சொன்னேன்னா அப்பா உன்னை நான் மேல படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே உங்க அம்மா ஏத்துக்கிட மாட்டாளே? கல்யாணம் முடிச்சே ஆகணும்னு தீவிரமால இருக்கா. அது அப்பா பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க பாட்டி. நான் மேல படிக்க போறேன். சரிம்மா, எவ்வளவு நாள் படி, நீ படிச்சா பாட்டிக்கு பெருமை தானே. சரி பாட்டி. பாட்டிக்கு ஆனா ஒரே ஒரு மன வருத்தம் தான். என்ன பாட்டி? ஏன் சொத்தை தாம்மா உங்க அம்மா பேருக்கு நான் எல்லாத்தையும் எழுதி வச்சேன். அந்த சொத்தை வச்சுதான் இவ்வளவு பெரிய வீடு கட்டியிருக்கா, இவ்வளவு பெரிய கம்பெனி கட்டியிருக்கா. எல்லாம் நான் எழுதி கொடுத்ததுதான். அதனாலதான் நீங்க இவ்வளவு வசதியா இருக்கீங்க. நான் சொத்தை எழுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாம் இவ்வளவு வசதி கிடையாது, சாதாரணமான குடும்பமா தான் இருந்தேன். சொத்தை எழுதி கொடுத்த உடனே தான் இவ்வளவு வசதியானது. ஏன்னா உங்க அம்மைக்கு 6500 ஆக்கிற திறமை இருக்கு, அதான் இப்படி ஆக்கிக்கிட்டா. சரி, அது இருந்துட்டு போட்டா. ஆனா என் பொம்பளை பிள்ளைக்கு சொத்துல பங்கு கொடுக்கணும்லம்மா, கேட்டா தர மாட்டேன்னு சொல்லியா. உங்க அத்தை பாவம் கஷ்டப்பட்டுட்டு கிடக்கா, அவளுக்கும் பாதி சொத்து எழுதி வச்சா என்ன, எல்லாம் என் சொத்து தானே. நான் எழுதி கொடுக்கலன்னா உங்க அப்பாக்கு அம்மாக்கு சொத்து வந்திருக்குமா சொல்லு. நீங்க எல்லாரும் இவ்வளவு வசதியா இருந்திருப்பீங்களான்னு சொல்லு பாப்போம். நான் இத்தனைக்கும் ராணிகிட்ட எழுதி கொடுக்கும் போதே தான் எழுதி கொடுத்தேன். நான் கேட்கும்போது தந்துடணும்னு சொன்னேன். ஆனாலும் இப்ப தர மாட்டேன்னு திமிரா என்கிட்டயே சொல்லியா.
பாட்டி, நீங்க எழுதி கொடுக்கும் போதே அத்தை பேர்லயும் எங்க அப்பா பேர்லயும் எழுதி கொடுத்துருக்கலாம்ல. எதுக்கு எங்க அம்மா பேருக்கு எழுதி கொடுத்தீங்க பாட்டி?
அதுதான் நான் செஞ்ச பெரிய முட்டாள்தனம். என் பிள்ளைகளுக்கு சொத்து ஆள்ற தகுதி இல்லைன்னு ஜோசியக்காரன் சொல்லிட்டான். அப்படியே மீறி எழுதி வச்சாலும் சொத்து எல்லாத்தையும் கொடுத்து ஏமாந்துருவாவன்னு சொன்னான். ராணிக்கு மட்டும்தான் அதை வச்சு காப்பாத்துற தகுதியா இருக்கு, அதை கூட கொஞ்சம் பெருக்கிற தகுதியா இருக்குன்னு சொன்னான். அதனாலதான் உங்க அம்மா பேர்ல எழுதி கொடுத்துட்டேன்.
எதுக்கு பாட்டி இப்படி ஜாதகம் ஜோசியெல்லாம் பாத்தீங்க? அதெல்லாம் நீங்க நம்பியிருக்க கூடாது பாட்டி. நீங்க உங்க கடமையை கரெக்டா செஞ்சிருக்கணும்ல. அத்தை இப்ப பாவம் தானே.
ஆமாம்மா, அத்தையும் பாவம் தான், அத்தை மௌனோளும் பாவம் தான். அதான் உங்க சரோஜா அத்தையும் உங்களோட பேர்ல கோவத்துல இருக்கா. உன்னைய கூட்டிட்டு போனாலும் உன் கூட பேசுவாளா என்னன்னு தெரியல.
ஏன் பாட்டி, நான் என்ன பண்ணேன்?
நீ எதுவும் செய்யலம்மா. உங்க அம்மா பேர்ல இருக்க கோவத்துல தான் யார் கூடயும் பேசாம வாங்காம இருக்கா உங்க அத்தை. ராணி செஞ்சது தப்பு தானே?
ஆமா பாட்டி, தப்புதான்.
அதனால பாட்டி உன்கிட்ட ஒண்ணு கேட்கலான்னு இருக்கேம்மா.
என்னது பாட்டி?
நீ மனசு வச்சா இந்த சொத்தை சரோஜாக்கு வாங்கி கொடுக்க முடியும்.
நானா? எப்படி பாட்டி?
முடியுமா? பாட்டி சொல்ற மாதிரி செய்யறியா?
என்னது பாட்டி?
நீ உன் அத்தை மகனை கெட்டிக்க. நல்லா அழகா இருப்பான். அவனை நீ கெட்டிக்கிட்டா உங்க அம்மா உன் பேர்ல பாதி சொத்து, உன் தங்கச்சி பேர்ல பாதி சொத்து எழுதுவாள்ல. அப்ப என் மகளுக்கு போக வேண்டிய பாதி சொத்து உன் வழியே போயிடும்லம்மா. அதுக்கு தான் சொல்லியே, நீ சரோஜா மகனை கட்டிக்கிறியா?
ஐயோ பாட்டி வேண்டாம், அம்மாக்கு அது பிடிக்காது. அது மட்டும் இல்ல, எனக்கும் இப்ப கல்யாணம் வேண்டாம் பாட்டி.
இப்ப வேண்டானாலும் பிறவுமா?
இல்ல இல்ல, எப்பவுமே கேட்டிக்க மாட்டேன் பாட்டி.
எம்மாடி பேத்தி, ஏம்மா அப்படி சொல்லியா?
என்னால முடியாது பாட்டி, எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்ல.
உன் அத்தை பாவல்லம்மா. நீ இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? நீயாவது எனக்கு உதவி செய்வான்னு நினைச்சேன்.
பாட்டி, எங்க அம்மா என் பேர்ல பாதி சொத்து எழுதி வச்சாங்கன்னா நான் அதை அத்தை பேர்ல வேணா எழுதி தந்துடுறேன் பாட்டி.
அது எப்படிம்மா முடியும்? உனக்கு வரப்போற புருஷன் கொடுக்கணும்ல. உன் அம்மையே பாரு, சொத்து எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு கட்டி பிடிச்சி ஆண்டுட்டு கிடக்கா. அப்படி இருக்கும்போது உனக்கு வரப்போறவன் எவனோ ஒருத்தன், அவன் எப்படி விட்டு கொடுப்பான்? அதுக்கு தான் சொல்லியே அத்தை மகனை கல்யாணம் பண்ணிக்கியா. நீ ஒரு நாள் என் பேரனை பாரு, பார்த்துட்டு அதுக்கு மேல உன் முடிவை சொல்லு.
பார்க்கவே வேண்டாம் பாட்டி, பார்த்தாலும் நான் சம்மதிக்க மாட்டேன்.
இல்லம்மா, நீ பாரு, பார்த்துட்டு அதுக்கு பிறகு சொல்லு. பார்க்காம சொல்லாத. அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகுமாவே. குணத்திலேயே தங்கம். உனக்கு அவனுக்கும் ஜோடி பொருத்தம் அப்படி இருக்கும். இப்படிப்பட்ட பையனை யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாவ. நீ பார்த்துட்டு உன் முடிவை சொல்லுமா.
வேண்டாம் பாட்டி, பார்க்காமலே நான் சொல்லுவேன். எனக்கு பிடிக்கல.
அப்படிலாம் பேசக்கூடாதுமா. நீ காலேஜுக்கு என்னைக்கு போய் சேரியா?
அப்பா இன்னைக்கே கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க பாட்டி. ஆனா திங்கக்கிழமை தான் அட்மிஷன் போடுறாங்க, அதனால அன்னைக்கு போலான்னு இருக்கோம்.
அப்படியா? சரி சரி, அன்னைக்கே நான் என் பேரனை கூட்டிட்டு வரேன், நீ பாரு.